என்ன சொல்லுவாங்க? பேய் இருக்குதான்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஏன் கேட்கிறாருன்னு கேட்டா, நம்ம நாட்டில் அது அவ்வளவு அந்த அளவுக்கு ஆழமாக பதிந்து போயிருக்கிற ஒரு நம்பிக்கை. எந்த அளவுக்கு நம்பிக்கை என்று சொன்னா, நம்மளே அந்த குழந்தைகள் சாப்பிடாட்டா என்ன செய்வோம், பேயை சொல்லித்தான் பயங்காட்டுவோம், பூச்சாண்டி வந்துருவான் அப்படின்னு சொல்லி பயங்காட்டி பேய் அப்படின்னு ஒரு படைப்பு இருக்கிற மாதிரி சொல்லி சொல்லி நம்ம என்ன செய்றோம், பயங்காட்டி வச்சிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் பேய் இருக்குதா, அறிவுபூர்வமாக சிந்திச்சா பேய் இருக்குதா, ரெண்டையும் நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் நிச்சயமா பேய் கிடையாது. பேய்னா என்ன? பேயை நம்புறாங்கல்ல, அவங்க நம்பிக்கைப்படி பேய்னா என்னன்னு கேட்டா, ஒருத்தன் செத்துறான்ல, உடலை கொண்டு போய் புதைச்சிடுறாங்க, எரிச்சு போடுறாங்க, அந்த உயிர் இருக்குதுல அது சுத்திக்கிட்டே இருக்கும், அது ஒருத்தன் மேல ஏறிக்கிறேன் மேலாடுறது, அதுதான் பேயின்னு நினைக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா அந்த தற்கொலை செய்யறவன், திடீர் மரணத்துல போறவன் எல்லாம் பேய சுத்துவானா இப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கிறது. பேயின்னா என்ன? இறந்து போனவருடைய ஆவி இந்த உலகத்திற்கு வந்து உயிரோட உள்ள ஒரு மனிதன் மீது மேலாடுவது, இதைத்தான் பேய் என்று சொல்கிறார்கள். அப்ப இதை பத்தி குர்ஆன் என்ன சொல்லுது, ஹதீஸ் என்ன சொல்லுது? நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனை மண்ணறையில் கொண்டே அடக்கம் செய்கிறோம். அடக்கம் செஞ்ச உடனே அதை எரிக்கிறீங்க, அந்த உயிர்களை வைத்துக் கொண்டு ஒரு கேள்வி கணக்கு இறைவனால் கேட்கப்படுகிறது. என்ன கேட்கப்படும்? உன் இறைவன் யார், உன்னுடைய வழி என்ன, இந்த உலகத்தில் எப்படி நடந்தாய், இப்படி எல்லாம் கேள்வி கேட்கப்படும். கேள்வி கேட்டவுடனே அந்த உயிர் சரியான பதிலை சொல்லிவிட்டால், தவறான பதிலும் சொல்லலாம், சரியான பதிலும் சொல்லலாம். இந்த உலகத்துல ஒழுங்கா நடந்தவன் சரியான பதில் சொல்லுவான், ஒழுங்கா நடக்காதவன் தவறான பதில் சொல்லுவான். தவறான பதில் சொன்னான்னு சொன்னா அவனை போட்டு அடித்துக் கொண்டே இருப்பாங்களாம் வானவர்கள், மலக்குகள். சரியான பதில் சொல்லிட்டான்னு சொன்னா அவனுக்கு சொர்க்கத்துல கிடைக்க வேண்டிய இன்பங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் அப்படி காட்டுவாங்க. பார், நீ ஜெயிச்சு விட்ட, நீ பாஸ் ஆயிட்ட, உனக்கு இதெல்லாம் கிடைக்க போகுது. அப்ப அவன் சொல்லுவானா, கொஞ்சம் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேனே. அவன் சொல்லுவானா, அரிசி உயிர் ஆகலி, எதுக்காக வேண்டி? என் பொண்டாட்டி கவலைப்பட்டு இருப்பா, என் புருஷன் கவலைப்பட்டு இருப்பான், எங்க அம்மா கவலையோட இருப்பாங்க, நான் பாஸ் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு வந்துடுறேன், கேள்வியில தேறி அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்ப மலக்குகள் என்ன பண்ணுவாங்க, மண்டையில வெட்டி பேசாம போடு தூங்கு, எது வரைக்கும் தூங்கு, அல்லாஹ் திரும்பி எழுப்புவானே அது வரைக்கும் தூங்கு, தூங்க வச்சிடுறாங்க. அப்ப இதுல என்ன விளங்குது? நல்ல ஒரு மனுஷன் இறந்துட்டான்னு சொன்னா அவனுடைய உயிர் தூங்குகிறது. எது வரைக்கும் தூங்குகிறது? கியாம நாள் அல்லாஹ் எழுப்புவானே அது வரைக்கும் தூங்குது. அப்ப நல்லவன் உயிர் எதுவும் இங்க வராது. டாபிக் ஓவரா? கெட்டவனா இருந்து பதில் சொல்லாட்டி என்ன செய்வாங்க, உலகம் அழிகிற வரைக்கும் திரும்பி எழுப்புற வரைக்கும் அவனை போட்டு மிதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. யாரு?
மலக்குகள், வானவர்கள். அப்ப அவங்களுடைய கண்ட்ரோல் அடி வாங்கிட்டே இருக்கிறான். அவன் வர முடியுமா? நம் மனுஷனுடைய ஜெயில இருந்து தப்பிச்சு வரலாம், அல்லாஹ்வுடைய ஜெயில இருந்து தப்பிச்சு வர இயலுமா? வர இயலாது. அப்ப இறந்த ஆவி வந்து நல்ல ஆவியா இருந்தால் தூங்குகிறது, கெட்ட ஆவியா இருந்தால் உத வாங்கி கொண்டிருக்கிறது. எந்த ஆவி இங்க வரப்போது? பேய் எப்படி வரும்? பேயை நம்புனா ரசூலுல்லாஹ்வுடைய நபிகள் நாயகத்தினுடைய இந்த சொல்லை நீங்கள் மறுக்கிறீங்க. நபிகள் நாயகத்தை மறுத்தா இஸ்லாத்தை விட்டு போயிடுறீங்க. ஒருத்தன் பேயை நம்புனா இஸ்லாத்தை விட்டு போயிருவான். ரெண்டு பேயும் இஸ்லாமும் ஒரு உள்ளத்தில் இருக்க முடியாது. பேய் இருந்தா இஸ்லாம் இல்ல, இஸ்லாம் இருந்தா பேய் இல்ல. முடிஞ்சு வச்சா கதை. அப்ப இறந்தவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறாங்க. அப்ப தப்பிச்சு வர்றாங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல் பலவீனம் ஆயிருது. இது மார்க்கத்தினுடைய நிலைமை. அறிவுபூர்வமா எடுத்து பாருங்க, பேய் இருக்குதாண்டு. இந்த பேயை பூரா எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க பேய் கதையை பூரா எடுத்துக்கிறீங்க. இப்ப வந்து ராத்திரி ஒரு மணி வச்சுக்கிடுவோம், அப்பதானே பேய் வர்ற நேரம். ஒரு மணி தான் பேய் வர்ற நேரம். இந்த ஒரு மணியில ஒரு பத்து பேரா நீங்க போங்க கபிரஸ்தானுக்கு, பேய் வருதா? ஒத்தனா போனா தான் வருது. ஏன் நம்ம பத்து பேர் போனா அது ஒரு இருபது பேர் வர வேண்டியதானே? விளங்குதா? நம்ம ஒரு ஆள் போனா ரெண்டு பேர் ஒரு பேய் வருது. சரி, பேய் நம்மளோட வலிமையானது. சரி, நம்ம பத்தா இருக்கனால பயப்படுதுன்னு வைங்களேன், ஒரு ஒன்பது பேரை கூட்டிட்டு வர வேண்டியதானே? நம்ம பத்து பேரா போய் யாராச்சும் பேயை பார்த்திருக்கானான்னு கேளுங்க, பார்த்ததே கிடையாது. சரி, வெளிச்சத்துல எவனாச்சும் பேயை பார்த்தீங்களா? பேயை பார்த்த அம்புட்டு பேர் இருட்டெல்லாம் பார்த்திருக்கான். கபுர்ஸ்தான்ல போய் ஒரு தௌசண்ட் what bulb போட்டீங்கன்னு வைங்க, ஒருத்தனாலும் பேய் பார்க்க இல்லை. அப்ப அந்த பேய் வந்து வெளிச்சத்துல ஏன் தெரிய மாட்டேங்குது? இருட்டுல தான் பேய் தெரியுது. தனியா இருந்தா தான் பேய் தெரியுது. அப்ப என்ன விளங்குதுன்னு கேட்டா, நிஜமாக இருந்தால் பேயின்னு ஒண்ணு நிஜமா இருந்தால், சுத்திக்கிட்டு இருந்தால் அது வந்து பத்து பேர் வந்தாலும் வரணும், வெளிச்சத்துல வந்தாலும் வரணும். இல்ல, எதனால அப்படி தெரியுதுன்னா, நமக்கு பேய் பேயின்னு சொல்லி தந்துட்டாங்களா, இருட்டுல இந்த கர்ச்சிப்பை தூக்கி ஒரு மரத்துல ஒரு போட்டேன்னு வைங்க, இப்படி காத்துல ஆடும், வெள்ளைய வேற இருக்குதா, இங்க இருந்து பார்த்தா ஒரு ஆள் போற போது நிக்கிற மாதிரியும், அது தலை மாதிரி, இது தலை மாதிரி தெரியும். தூரத்துல இருந்து பார்த்தா இருட்டுல இருட்டா இருக்கும் பொழுது சரியான வெளிச்சத்தில் தான் ஒருத்தன் வந்து கரெக்டா கண்டுபிடிப்பான். அரைகுறை வெளிச்சத்துல இருட்டுல என்னவாயிரு அப்படியே கற்பனை போவோம், ஒரு மாதிரி ஆடுனவுடனே ஆஹா மோகினி பிசாசு வெள்ளை போட வேணும் நிக்குது. ஏன் ஏற்கனவே அவனுக்கு சொல்லி கொடுத்தாச்சு. அப்படி கற்பனையில பாக்குறதுனால நீங்க வேணா கையில ஒரு டார்ச் லைட் மட்டும் இருந்துச்சுன்னு வைங்க, டக்குன்னு அடிச்சு பாத்தீங்கன்னா ஒரு துணி தொங்கிக்கிட்டு இருக்கு மரத்துல, இவ்வளவுதான். அப்ப என்ன விளங்குது? நம்ம அந்த இருட்டு வந்து நமக்கு சின்ன வயசுல போதிச்சதுனால ரெண்டு மிக்ஸ் ஆகி அந்த வெள்ளை துணி வந்து ஒரு மாதிரியா நமக்கு தெரிகிறது. அதே மாதிரி வந்து நீங்க பார்க்க ஒரு பத்து பேர் போறீங்கன்னு வைங்க, ஒருத்தன் சொல்லுவாங்க பாடுறாமா, இன்னொருத்தன் என்ன செய்வான், என்னடா துணி தொங்குதுன்னுவான். அதனால பேய் வர மாட்டேங்குது. பத்து பேர் இருக்கும்போது ஏன் வர மாட்டேங்குதுன்னா டிஸ்கஸ் பண்ணிடுவான். ஒரே மாதிரி கற்பனை வேலை. ஒருத்தனா இருந்தா தான் அப்படின்னு நடுங்குவான். கூட நாலு பேர் இருந்தான்னு வைங்க, அது என்னப்பா அது என்னது, கிட்ட போய் பார்ப்போம், போய் பார்த்தா அவன் தொங்கிக்கிட்டு இருக்கும், இவ்வளவுதான். அப்ப அதே மாதிரி வந்து யாராவது ஒரு சலங்கை கட்டி சலங்கை சலங்கை சத்தம் நடந்து போனாங்கன்னு வைங்க, யாராவது போவாங்க, உடனே கொல்லி வாய்ப்பு மோகினி பிசாசுன்றாங்க. இப்படி எல்லாம் சொல்லுவது. இன்னும் சொல்ல போனா இந்த பேய்கள் எதுக்கு உருவாக்கப்படுதுனால விளங்கிக்கிறங்க, நீங்க பயன்படுத்துறாது அல்லாட குற்றவாளி ஆயிருவீங்க. இந்த பேய்ங்கிறது நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். நீங்க ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்கிட்டீங்க, கொடுக்க முடியல, விரட்டிக்கிட்டு இருக்கிறான், பேய் பிடிச்சதாக ஒரு டிராமா போட்டு காட்டுங்க பார்ப்போம், வருவானா? ஹாய் காரியாத்தா பாரியாத்தா வைங்க, ரெண்டு பானையை உடைச்சிங்கன்னு வைங்க, எவனாச்சும் கடன் கட்டு வருவானா? அதுக்கு தான் பேயை கண்டுபிடிச்சான். எதுக்கு இந்த மாதிரி கடனை வாங்கிட்டு கொடுக்க முடியலன்ற உடனே, ஆஹா இவன் நம்மளை விட மாட்டான், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேங்கிறான், பிரச்சனை ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கின்ற உடனே நீங்க ஒரு பேய் பேய் பிடிச்ச மாதிரி ஒரு டிராமா போட்டு காட்டுங்க, அவன் கடன் கேட்க மனசு வருமா உங்களுக்கு? போலீஸாச்சும் உங்களுக்கு கை வைப்பானா? நீங்க வேற ஆள் மாதிரில பேச போறீங்க, நீங்க நீங்களே பேச மாட்டீங்கள, நீங்க ஆம்பளை பொம்பளை ஆயிக்கிறீங்க, பொம்பளை ஆம்பளை ஆயிக்கிறீங்க. அப்படின்னா என்ன செய்வோம்? ஆஹா என்னமோ ஒண்ணு இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பானையை உடைக்க வேண்டிய, சட்டையை கிழிக்க வேண்டியது, ஒரு மாதிரி ஹா இந்த ஒரு மாதிரியா ஒரு ஆட்டம் போட வேண்டியது, ஓடியே போயிருவாங்க. இதான் பேய். பேய் காரணம் விளங்குதா? உங்க பக்கத்துல ஒரு வீடு இருக்கிறது, அதை வாங்க நினைக்கிறீங்க, அவன் விற்க மாட்டேங்கிறான், ஈஸியா வாங்கி போடலாம். எப்படி வாங்கலாம்? ராத்திரி சாமத்துல என்ன செய்யணும்? ரெண்டு கல்லை விட்டு எரிஞ்சு உள்ள ஒளிஞ்சுக்கணும். அவன் என்ன செய்வான்? ஒரு அஜத்திட்ட போவான், ஒரு சாமியார்ட்ட போவான். அவர் என்ன செய்வாரு? உன் வீட்டுல பேய் இருக்குன்றாரு. அப்புறம் என்ன ஆயிரு? வந்த வரைக்கும் வித்துட்டு போயிருவான். வழங்குதா? இதுதான் பேய் விஷயம். வழங்குதா? பேய்ங்கிறது வந்து பிராடு பண்ணுவதற்கு உதவும். அதே மாதிரி வந்து ஒருத்தன் வந்து ஒரு தப்பான ஒரு நடத்தையில ஈடுபட போறான், ரொம்ப கண்ட்ரோல், ஆணோ பெண்ணோ வீட்டுல ரொம்ப கண்ட்ரோலா இருக்கிறாங்க. அப்ப வெளியே போனா டேய் ஒரு மணிக்கு எங்கடா போறேன்னு கேட்பாங்க. பேய் பிடிச்சதாக ரெண்டு நாளைக்கு டிராமா போட்டுவிட்டு ஒரு மணிக்கு போனா கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ரெண்டு பேருமே சந்திச்சுக்கலாம். இந்த பேய் என்பது வந்து பல நோக்கங்களுக்காக வேண்டி அது உண்டாக்கப்பட்டிருக்கே தவிர நிஜமாக பேய் இல்லை. நான் கேட்கிறேன், மெட்ராஸ்ல ஏன் பேய் இல்லை? ஏன் இங்க சாவுறது இல்லை யாரு? சைனாவுல எதுக்கு பேய் இல்லை? உலகத்துல அங்கதானே ஜாஸ்தியான பேர் வாழ்றான். எங்க பேய்? டவுன்ல ஏன் பேய் இல்ல? இல்ல எல்லா பேய் கிராமத்துல ஓடி போயிருமா? இந்த டவுன்ல எல்லாம் பட்டப்பகலாக்கி வச்சுட்டான். அப்ப டவுன்ல செத்தவன் பேய வரமாட்டேங்கிறான். அமெரிக்காவுல பேய காணா, ரஷ்யாவுல பேய காணா, சவுதி அரேபியாவுல எல்லாம் பேய காணா. எங்க பேய? கூமாப்பட்டி இந்த டூமாப்பட்டின்னு பட்டிகள் இருக்குது, அங்கதான் அம்பிட்டு பேய் நிற்கும். இதுக்கு என்ன காரணம்?
இருட்டு, அந்த அறிவின்மை, இதுகளெல்லாம் பயன்படுத்தி கொண்டு இந்த பேய் வருதே தவிர நிஜமாக பேய் என்று சொல்லக்கூடியது கிடையவே கிடையாது. அப்படி யாராவது வந்தார்களே ஆனால் அதுக்கு அழகா கீழ்ப்பாக்கத்துல எல்லா வசதிகளோடு ட்ரீட்மெண்ட் இருக்கிறது. ஒரு வாரம் பத்து நாள் ஒரு மாசம் ட்ரீட்மெண்ட் எடுத்தா கரண்ட் சாக்கு வைப்பான், மாத்திரையில கொடுப்பான், அந்த நரம்புகள் முறுக்கு முறுக்கேறி போன நரம்புகளை மென்மையாக்கி விடும். முறுக்கிக்கிட்டு இருக்கனால ஒழுங்கா வேலை செய்யாது. அதை லூஸ் பண்ணி விட்டோட என்ன வேணும், அதை லூசுங்கிறாங்க. லூசுன்னு சொல்றானே இல்ல, மர கலண்டுச்சுங்கிறான்ல, மர கலண்டா டைட் பண்ணணும்ல, அந்த மாதிரி லூஸ் ஆகி போயிடுறது. அதை கொஞ்சம் சரி பண்ணி விடுற வேலை இருக்கிறது. இதுதான் இருக்கே தவிர பேயின்றே ஒண்ணு கிடையவே கிடையாது. எங்கேயாவது பேயின்னு சொன்னா எங்களை கூப்பிடுங்க, எங்களை கூட்டிட்டு வாங்க, நாங்க அது பேயா நோயான்னு கண்டுபிடிச்சு கரெக்ட் பண்ணிடுவோம் இன்ஷா அல்லாஹ்.